பிகிலே பா, என்னப்பா இன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சிட்டேன்ப்பா. சரக்கு அடிக்கிறாடா? ஐயோ வேணாம்ப்பா, அடிக்கிறேன்னு சொல்லித்தான் பாரேன், கொட்டுருவேன். சும்மா அப்படி கேட்குற மாதிரி கேட்பேன். நீ வேணாம்னு சொல்றப்ப அப்ப எனக்கு ஒரு கெத்தியா. பா உக்கார், இருக்கட்டும்பா உக்காரியா. எனக்கு பன்னெண்டு வயசு இருக்குங்கயா. இந்த மாதிரி எப்ப குடிக்கிறேன்னு கேட்டான், கப்பல் எடுத்து குடிச்சு விட்டேன். இப்போ வரைக்கும் இதை விட முடியல. பதினாறு வயசுல கையில கத்தியை கொடுத்துட்டான். தப்பு பண்றதுக்காக அவங்க கத்தி இருக்கிறாங்க, தப்பு நடக்காம இருக்கிறதுக்காக நாம கத்தி இருக்க வேண்டியது இருக்கு. ஆனா வெளியில இருந்து போகிற கண்ணுக்கு ரெண்டு பேரும் ரவுடி பேர்ல தான் தெரியும். இதெல்லாம் போகட்டும் பிகிலே, நீ வேறயா, நீ வேறயா, வேற ரூட்டே. நீ நம்ம ஏரியால பள்ளிக்கூடம் வந்தா பிள்ளைங்களாம் மாறிடுவேனாக்கோ. ம் கோயில் கட்டணும், சர்ச்சு கட்டணும், ஒன்றும் நடக்கலையே. நீ அந்த பந்தத்தை இந்த பிள்ளைங்க கையில கொடுத்த பேரு அப்போ மாற ஆரம்பிச்சது எல்லாமே. கத்தியோட பீச்சில் பேர்லாம் கொண்டு பள்ளியா கிடக்குறான் எல்லாமே. சண்டைக்கெல்லாம் நேரம் இல்லை மைக்கிளு. டோர்னமெண்ட்டு மேட்ச்னு பிள்ளைங்களாம் ஒரே பிஸி. எல்லாம் யாரால? ராயப்பனாலயா? ம் மைக்கிள்னாலயா? ம் பிகிலே அந்த சத்தம். பிகில் தான் உங்களுக்கு ஹீரோ. பிகில் மாதிரி விளையாடணும், பிகில் மாதிரி டிவியில் வரணும், பிகில் மாதிரி பேர் எடுக்கணும். பிகிலு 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 பிகிலே இதோட விட்டுறாத பிகிலே. நீ இந்தியாவுக்காக ஆடணும், உலகம் பூரா தான் தெரியணும். அப்ப நம்ம சின்ன குப்பை தலைமை திரும்பி பார்க்கணுமியா. உன்னை பிடிச்சிட்டு ஒருத்தர ஒருத்தர வெளியே வருவான். எங்க தப்புனாலும் போலீஸ்கார நம்மளே பசங்க தான் பிடிச்சிட்டு போறாங்க. அது மாறணும்யா. கத்தி கத்தி வச்சுட்டு ஒண்ணு கிழிக்க முடியாது. உன் விளையாட்டாலதான் நம்மளோட அடையாளமே மாறப்போகுது. உன் அப்பா நம்புறாயா? நானும் நம்புறப்பா. ஆ நீ உனக்காக ஆடல பிகிலு, நம்ம சனத்துக்காக விளையாடுற. அதான் உன் ஆட்டம் கவர்மெண்ட் ஆட்டம் மேல இருக்குது. கப்பு முக்கியம் பிகிலு, விட்டுறாத கண்டிப்பாப்பா. சரி பண்ணி கிளம்பு, நான் விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். காலையில ப்ராக்டிஸ் இருக்குல்ல. சரி நீ கிளம்பு.
ஆஹ் இளைய தளபதி விஜய் அண்ணா, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்று போல் என்றும் சிறப்புடன் வாழ வா வாழ்த்த வயதில்லை, அதனால் வணங்குகிறோம். தம்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகில் படத்திலிருந்து அந்த டைலாக் பேசினாப்புல, ஒரே டேக்கில் பேசினாப்புல. எங்களுக்கு இன்னும் நிறைய டைலாக் பேசி காட்டினாப்புல. உங்கள் படத்துலேருந்து எல்லாம் ஒரே டேக்கில் அச்சு அசல் அப்படியே உங்களை ஃபாலோ பண்ணுறாப்புல. எப்பவும் உங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காப்புல தம்பி. தம்பி பேரு
சதீஷ்குமார். சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். சதீஷ்குமார், நாகப்பட்டினம்.